எல்லா எண்காரர்களும் தவறு செய்யலாம், அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். ஆனால் இந்த எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறீங்களா, அதாவது மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, இந்த ஏழு ஏழு செய்யக்கூடிய பா பா பிறவிகளை செய்யக்கூடிய பாவத்தை எட்டாம் நம்பரில் தீக்கிறதுனால இந்த தேதியில் பிறந்து இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களா, உங்களுக்கு உரிய தகவல்களை நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. நீங்கள் அரசு அரசியல் சார்ந்த தொழில்களில் சிறப்பாக இருப்பீங்க. மற்றபடி வியாபாரம் உங்களுக்கு ஏற்றதில்லை. அதனால் நீங்கள் தொழில்கள் செய்கிறது.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற வருடத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நிறைய விஷயங்களில் நம்ம பேசியிருக்கோம். அப்புறம் எட்டாம் நம்பரை பற்றி பிறகு இந்த வருடம் எட்டாம் இந்த பிறந்த நாளில் நான் பாட்டு எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறவங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இந்த பிறந்த நாளை கொண்டாடுங்க. இந்த எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறவங்க இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இயல்பாகவே எல்லா எண்காரர்களும் தவறு செய்யலாம், அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். ஆனால் இந்த எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறீங்களா, பிறந்த நாள் கொண்டாடுறீங்களா நீங்கள் அப்படின்னா, நீங்கள் இந்த தவறுகள் எதையுமே செய்யக்கூடாது. அதாவது மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியாது, இந்த ஏழு ஏழு செய்யக்கூடிய பா பா பிறவிகளை செய்யக்கூடிய பாவத்தை எட்டாம் நம்பரில் தீக்கிறதுனால நீங்கள் வந்து செய்யாத குற்றத்துக்கும் நீங்கள் வந்து தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும்போது நீங்கள் வந்து மற்றவங்க மாதிரி தவறு செஞ்சுட்டு தப்பிக்கலாம்னு நீங்கள் நினைக்கவே முடியாது, கூடவும் கூடாது. எனவே வந்து கூடுமான வரைக்கும் நேர்மையாக இருந்து வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. எட்டாம் நம்பர்காரங்களுக்கு சோகமே ஒன்றும் இது கிடையாது. மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து எட்டாம் நம்பரில் தான் பிறந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கையோட ரகசியம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, நேர்மையாக இருத்தல் தான் அவங்க வாழ்க்கையோட ரகசியம். ஸோ அந்த எட்டாம் நம்பர்காரங்களுக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி தான் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம். சனி கிரகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காக்கா, சனி வந்து காக்கா மேலே இருப்பார். இந்த காக்கா நீங்கள் காகம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து யூனிவர்சல் ஸ்கேவஞ்சர்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சனினாலே அழுக்கு அழுக்கு நீக்குதல் அப்படி வரும். இந்த அழுக்குன்னா என்னென்னா soap, oil factory, soap factory, detergent, அந்த போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டேஷனு, அதே மாதிரி ஏதாவது கனமாக இருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன், இந்த பார்சல் சர்வீஸு, அதே மாதிரி தாது பொருட்கள் பூமியில் அடியில் கிடைக்குதுங்க இல்லையா, அந்த மாதிரி தாது பொருட்கள், கருப்பு நிற பொருட்கள், இரும்பு சம்மந்தப்பட்டது, இதுகளெல்லாம் இரும்புனா வேஸ்ட் இரும்பு, வேஸ்ட்டு பொருட்கள் வியாபாரம், இதெல்லாம் வந்து எட்டாம் நம்பர்காரங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, இதெல்லாம் வந்து எட்டாம் நம்பர்காரங்களுக்கு இயல்பாகவே நாட்டம் உள்ளக்கூடிய துறைகள். அதே மாதிரி நான் வந்து யூனிவர்சல் ஸ்கேவெஞ்சர்னு தா காகத்தை சொன்ன மாதிரி அவங்க வந்து இந்த என்விரான்மெண்டல் சம்மந்தப்பட்ட படிப்புகளும் தாராளமாக படிக்கலாம். என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி படிப்பும் இயல்பாக வரும். அதே மாதிரி வேலையும் நல்லா கிடைக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும். ஸோ அவங்க தாராளமாக இதை செய்யலாம். அடுத்து நீங்கள் ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இந்த தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? இந்த பிறந்த நாளை கொண்டாடுறீங்களா? இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்களா? உங்களுக்கு நான் ஒன்று சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஏழாம் நம்பருக்கு பதினாறாம் நம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பிறக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த சக்கரம் வந்து அவங்களுடைய, அதாவது உடம்புல வந்து ஒரு ஒன்பது விதமான உடம்புல வந்து ஏழு விதமான ஆதார சக்கரங்கள், யோக சக்கரங்கள் இருக்குது. இதில் ரெண்டு சக்கரங்கள் வந்து பாத சக்கரம்னு சொல்லக்கூடியது, இன்னொரு சக்கரம் வந்து மேலே வந்து உச்சந்தலைக்கு மேலே இருக்கக்கூடியது, சகசராரத்துக்கு மேலே இருக்குது. இந்த சகசராரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஏழாம் நம்பருக்குரிய கிரகமான கேதுக்குரிய சக்கரம், அது பேர் வந்து கேதுக்குரிய சக்கரம், அதாவது ஸ்பேஸ் சக்கரான்னு சொல்லக்கூடியது. அந்த ஸ்பேஸ் சக்கராங்கிறது வெளியில் இருக்கிறதுனால அந்நிய அப்படின்னு பேர். அந்நியம்னா வெளியில் இருக்கிறதுனால தான். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஏழு பதினேழு இருபத்தஞ்சில் உள்ளவங்களுக்கு பிறக்கிறவங்களுக்கு நீங்கள் பெரும்பாலும் உங்களுடைய பவர் இப்போ முழுக்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில், வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாட்டுக்கு செல்லுதல், பணம் ஈட்டுதல், அந்நிய முதலீடு, அந்நிய விஷயங்கள், அந்நிய மதத்தினர், அந்நிய மொழியினர், அந்நிய நாட்டினர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சொந்தக்காரங்க உதவிகரமாக இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஸோ சொந்தக்காரங்களை விட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் வெளியில் வர்றீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நற்பலன் உண்டு. அதே மாதிரி குலதெய்வ பரிகாரம், குலதெய்வங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கேதுவோட கண்ட்ரோல் வர்றதுனால, அதாவது உடம்புல பார்த்தீங்கன்னா பெரிய மருத்துவர்கிட்ட போவோம், வைத்தியம் பார்ப்போம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு ரெஸ்பாண்ட் பண்ணலைங்க அப்படின்றவாங்க கடைசியாக. நீங்கள் அது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு குலதெய்வத்தினுடைய அருள், பரிகார சாஸ்திரங்கள் எல்லாத்துக்குமே மருத்துவத்துறை உட்பட உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால அந்த குலதெய்வ அருள் பெற்ற அந்த பரிகார சாஸ்திரமான அந்த மருத்துவத்துறை இருக்குது பார்த்தீங்கன்னா, மருத்துவத்துறையில் மருந்து துறைன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், ஃபார்மசூட்டிக்கல் லைன், அது உங்களுக்கு நல்லா ஒத்து வரும். புதுமையாக கண்டுபிடிக்கக்கூடிய இந்த கேமரா, யூடியூப், அந்த மாதிரி சினிமா தொழில்கள், இது எல்லாத்துலேயும் தாராளமாக இயங்கலாம். பிம்பமாக தெரியக்கூடியது இதெல்லாம் இயங்கலாம். தாராளமான தொழில், அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக்ஸ் தொழிலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி அந்நிய ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கிட்டு அந்த கற்றுக்கிற பாஷையை நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு வருமானங்களை ஈட்டலாம். இது ஏழாம் நம்பரில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே, இந்த வருடம் கொண்டாடினவங்க எல்லாருக்குமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இந்த தேதியில் பிறந்து இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களா, உங்களுக்கு உரிய தகவல்களை நான் சொல்கிறேன். இந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறக்கிறவங்க எல்லாருமே வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சக்கரம் வந்து நெற்றி பொட்டில் இருக்குது. இதனால் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இவங்களுக்கு இந்த நெற்றி பொட்டில் இருக்கிறதுனால இந்த கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் கண்ட்ரோலில் வந்துடும். இந்த கண்ணு காது இருக்கிறதுனால கண்களால் காணக்கூடிய பொருட்கள், கண்களால் காணக்கூடிய பொருட்களால் புலனின்பம்னு சொல்லக்கூடியது, இதிலெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க. அதாவது ஆறாம் நம்பருங்கிறது லக்ஷ்மிக்குரிய எண்ணும் கூட. அதாவது லக்ஷ்மி, லக்ஷ்மிகரம், லக்ஸுரி அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த லக்ஸுரி அமைப்பான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்து வரும். புராதனமான விஷயங்களை பாதுகாத்து அது மிகப்பெரிய விலைக்கு விற்கிறாங்களா, ஆன்டிக் ப்ராப்ளம், ஆன்டிக் ஜுவல்லரிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆன்டிக் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவர் உபயோகப்படுத்தினார், இவர் உபயோகப்படுத்தினார்னு சொல்லி அது பெரிய மிகப்பெரிய ஒரு தொழிலாக இருக்குது பாருங்கள். அந்த தொழில், அந்த பொருளை பார்த்தீங்கன்னா சாதாரண பொருளாக இருக்கும். பட் அவர் உபயோகப்படுத்தினாருங்கிற அந்த ஆன்டிக்விட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிக் பொருட்கள் வியாபாரம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அதே மாதிரி இவங்க தொழில் செய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லட்சுமிகரமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நகைக்கடைக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், அந்த நகைக்கடைக்கு போகும்போது உங்களுக்கு திறந்து விடுறதுக்கு ஒருத்தர் இருப்பார். அப்படியே ராஜா மாதிரி உள்ளே நுழைவீங்க. உள்ளே நுழைஞ்சோன்னே கொஞ்சம் ஏசி வந்து உங்களை உடம்பெல்லாம் வந்து கூல் பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காதுக்கு ஒரு மெல்லிய சவுண்டு வரும், ஒரு இசை போட்டிருப்பாங்க. மூக்குக்கு ஏற்ற மாதிரி நாசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மனம் இருக்கும். நீங்கள் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கனவுலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் பார்க்குற நகைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை கம்மியாகவே தெரியும். பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு வெளியில் வந்ததுக்கு பிறகு தான் தெரியும், நம்ம வேறு விஷயம் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறது அந்த மாதிரியான தொழில்கள், அதாவது பணக்கார தொழில்கள். பணக்கார வாட்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முந்தி மாதிரி எல்லாம் இல்லை, ஏன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபா வாட்சஸ் எல்லாம் வருது பார்த்தீங்களா. இதை அணியிறவங்களும் சரி, செய்கிறவங்களும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களும் சரி, இந்த ஆரியன்காரர்கள் தான். பேனாலேருந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அதிகப்படியான, அதாவது பிராண்டட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து உங்கள் இந்த தொழில் தாராளமாக செய்யலாம். சென்ட்டு வியாபாரம் பண்ணலாம். அதே மாதிரி வந்து கண்களுக்கு இன்பம் தரக்கூடிய எல்லா விஷயம் கலைகள், அதாவது நடனக்கலை கற்றுக்கிட்டு பெரிய அளவில் முன்னேற, நடனத்தையே கலையே வந்து வாழ்க்கையுடைய மூச்சாக வச்சு முன்னேறினவங்க இந்த எண்காரர்கள் தான். நீங்கள் அதை தாராளமாக வச்சுக்கலாம். உங்களுக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வியாதியில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க, அது ஒரு மூலிகை ஒன்று, அதாவது பாதாம் பிஸ்தான்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நிறையா வந்து பாருங்கள் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள். இதில் பாதாம் பிஸ்தாவை நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அளவோடு சேர்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு பணக்கார விதம் தனமான உணவு தான், அது நான் சொல்கிறதும். அது அது சேர்த்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலாம் தேதி இந்த வருஷம் கொண்டாடுறவங்களுக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியை கொண்டாடுறவங்களுக்கு, இந்த பிறந்த தேதியாக கொண்டு கொண்டாடுறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அது தொழில்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க மற்றவங்கள்ட்ட உத்தியோகத்துக்கு போகவே கூடாது. சில எண்கள் பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகத்துக்கு தான் கண்டிப்பாக போய் ஆகணும். இந்த தொழில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வியாபாரம், இவங்க எங்கே இருந்தாலும் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். இவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா யூனிவர்சல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய, அதாவது அந்த இது இருக்குது பாருங்கள் அமைப்பு, அது வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது வியாபாரத்துக்கு எது தேவையோ அது அவங்கள்ட்ட இருக்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா எந்த வியாபாரமும் பண்ணலாம். பயண ஏஜெண்ட்டாக இருக்கலாம், கமிஷன் வாங்கிட்டு அந்த அடிப்படையில் பொருட்கள் மாற்றி விடுறது, இந்த மாதிரி தொழில்கள் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இவங்க வந்து படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஃபாரினில் வந்து இந்த வெளிநாட்டு தூதர் சம்மந்தப்பட்ட படிப்பு, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது படிப்புன்னு படிச்சுக்கலாம். கன்சல்டிங் மாதிரி வச்சுக்கலாம். ஃபாரின் சம்மந்தப்பட்ட பயண ஏற்பாடு இதெல்லாம் தாராளமாக அவங்க பண்ணலாம். இவங்களுக்கு அது ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும். இவங்க கவனமாக இருக்க வேண்டியது எதில் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நரம்பு, மூளை, தண்டுவடம் இந்த மூணு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கும். இந்த கீழே விழுந்து தண்டுவடத்தில் அடிபட்டுச்சு, தலையில் அடிபட்டுச்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுலெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் பிரணாயாமம் யோகாசனம்னு ரெண்டு இருக்குது, அதை கற்றுக்கிட்டு அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னாக்கா நிம்மதியாக தூங்கணும். இவங்க தூங்கினா தான் இவங்க வாழ்க்கையில் வந்து மற்ற விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதற்கு வந்து இந்த பிரணாயாமம் யோகாசனம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பானதாகும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த வருடம் பிறந்த தேதி கொண்டாடுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாலாம் நம்பருங்கிறது ராகுவோட இது. ராகுங்கிறது காலில் பாத சக்கரம்னு சொல்லக்கூடியது. ரெகுலராக குளிக்கும்போது நீங்கள் அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும். கொஞ்சம் சோப்பெல்லாம் தடவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மசாஜ் மாதிரி ஃபுட் மசாஜ் பண்ணி விட்டிங்கனாக்க உங்களுக்கு அன்னைய பொழுது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராகுக்குரிய அடையாளம் விநாயகர். விநாயகருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காது பெருசாக இருக்கும், மூ முகம் அதாவது துதிக்கை இருக்கும். அவருடைய இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா முகம் காது பெருசாக இருக்கிறதுனால காது வழியாக சப்த ரூபங்கள் அப்படின்னா நம்ம பேச்சு ரொம்ப ரொம்ப முக்கியம். பேசுகிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக பேசணும், அடுத்தவங்க பேசுகிறத நிறைய கேட்கணும். அதே மாதிரி பேசும்போது நல்ல வார்த்தைகள் பேசணும், துடுக்கான வார்த்தைகள் பேசிடக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்க பேசுகிறது நம்ம சாதாரணமாக சொன்னவங்க கூட நம்ம காதில் வந்து பட்டு காதில் இந்த ரத்தமெல்லாம் வடியுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பை காமிக்கிறதுக்கு தான் அவர் ராகுக்கு காதை கொஞ்சம் பெருசாக படு பேசி படுத்தியிருக்காங்க, அந்த உருவகப்படுத்தியிருக்காங்க. நம்ம அதனால் என்ன பண்ணாக்கா அதிகமாக பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும், அடுத்தவங்க பேசுகிறதையும் கொஞ்சம் காதில் கேட்கணும் அந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமையல் கல்லூரி கலையில் பெரிய வல்லுநர்களாக இருப்பாங்க. இவங்க வீட்டுக்கு போனோம்னா சாப்பிடாம அமைக்க அனுப்பவே மாட்டாங்க. யாராக இருந்தாலும் சாப்பாடு போடுறதுல ரொம்ப முன்னணியாக இருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ஈகை குணம் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காது, முகப்பு, முகம் வந்து இந்த முகத்தில் அதிகமான வாசனைகள், அதாவது ரொம்ப அலர்ஜிக்கு சென்டெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு இனிமையான சென்ட் இருந்தால் பிடிக்கும், அலர்ஜிக் சென்ட்ஸு எதுவுமே பிடிக்காது. இவங்க செய்யக்கூடிய தொழில்கள் என்னென்னு கேட்டிங்கனாக்கா கட்டிட தொழில்கள் செய்யலாம், உடற்பயிற்சி கூடங்கள் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அச்சு தொழில்கள்ங்கிறது பிரிண்டிங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபர்னிச்சர் தொழில்கள். இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நில அளவை சர்வேயர் அந்த மாதிரி படிப்புகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமாக உங்களுக்கு ஒத்து வரும். ஹோட்டல் தொழில் பிரமாதமாக இருக்கும், தாராளமாக செய்யலாம். ஆர்டரின் பேரில் செஞ்சுக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது முப்பது இந்த தேதியில் இந்த வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களா, உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் என்ன படிப்பு படிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. எஸ்எஸ்எல்சி படித்து அது முடியுது, அவ்வளோதான் படிக்க முடியுதுன்னா அவ்வளோவே படிங்க போதும். அதற்கு பிறகு நீங்கள் அதன் அடிப்படையில் வேலைக்கு போயிடுங்க. தொழிலோ வியாபாரமோ கண்டிப்பாக கூடாது இந்த மூணாம் தேதி பிறக்கிறவங்களுக்கு. அப்படி பண்ணிங்கனாக்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவங்களை கற்றுக்குவீங்க, மிகப்பெரிய கண்ணு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, படிப்பு படிப்படியான முன்னேற்றம் இதுதான் உங்களுக்குரியது. அதனால் நீங்கள் என்ன படித்தாலும் சரி, எஸ்எஸ்எல்சி படித்தாலும் ப்ளஸ் டூ படித்தாலும் சரி, டிகிரி படித்தாலும் சரி, நீங்கள் அதன் அடிப்படையை வச்சு வேலைக்கு போயிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை கேரண்டியாக இருக்கும். உங்களுடைய என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா தோலுக்கு தோலுக்கு தோல் பிரச்சனைகள் அதிகமாக வரும். தோல் ஸ்கின் டிசார்டர்ஸ். இதை தீர்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கனாக்க நெல்லிக்காய்னு இருக்குது. அந்த நெல்லிக்காய் ஆம்லான்னு சொல்லுவாங்க. அதை வருடம் முழுக்க நீங்கள் உபயோகிக்கலாம். இந்த வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸு அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்துடும். இது வந்து மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே உள்ளது. இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தொம்பதாம் தேதி பிறக்கிறவங்க இவங்களுடைய கேரக்டர்ஸு இந்த வருடம் பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா இவங்களுக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம். இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது. அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன்லேருந்து ஒளியை வாங்கிக்கும், சூரியன்லேருந்து ஒளியை பிரதிபலிக்கும். அதே மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கையும். இவங்களுக்குன்னு எந்த விதமான சுய இதுவும் கிடையாது. அதனால் இவங்க என்ன பண்ணாக்கா தெய்வ நம்பிக்கை, குரு நம்பிக்கை அல்லது ஏதாவது ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் நம்பிக்கை சார்ந்து நிற்கணும். சார்ந்து இருந்தால் தான் இவங்களுடைய வாழ்க்கை ஜெயிக்க முடியும். இவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வக்கீல் தொழில்களில் ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. அக்ரி தொழில்னு சொல்லக்கூடிய விவசாய தொழில்கள், பால் பண்ணை தொழில்கள், இது மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட சந்திரன் கூட நீருடைய ஆதிக்கம். ஸோ நீர் சம்மந்தப்பட்ட துறைகளில் மிகப்பெரிய இரிகேஷன் சம்மந்தப்பட்ட இதுகள்லாம் இவங்க வெற்றிகரமாக இருப்பாங்க. அது மாதிரி பால் பொருட்கள் இதுலேயும் சந் இதாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஒரு இப்போ டீ கடை, பேக்கரி கடை இதெல்லாம் தாராளமாக இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை இவங்க செய்யலாம். இவங்க வந்து முக்கியமாக செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டிங்கனாக்கா மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணி மனதை கண்ட்ரோலில் பண்ணிக்கிட்டாங்கனாலே இவங்க ஃபுல் லைஃப்பும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் இந்த வருடம் பிறந்து பிறந்து இந்த பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த பிறந்த நாள், அதாவது ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டில் பிறந்து இந்த வருடத்தில் கொண்டாடுறவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை நான் சொல்கிறேன். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் இயற்கையிலேருந்து முதல்ல தோன்றினவங்க. அதனால் உங்களுக்கு கள்ளங்கபடம் எதுவும் இருக்காது, நண்பர்கள் குறைவாக இருப்பாங்க, மனதில் பட்டதை வெளியில் சொல்லிடுவீங்க. ஆனால் உங்களுக்குரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அறிவு வந்து அதிகமாக இருக்கும். அறிவு அதிகமாக இருக்கிறதுனால எதையுமே பார்த்தோன்னே புரிஞ்சுக்குவீங்க. அதாவது ஒரு படிப்பாகட்டும், ஒரு கலையாகட்டும், எந்த விஷயம் இயற்கை சார்ந்து இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இயற்கையிலேருந்து முதல்ல தோன்றதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஈஸியாக மற்றவங்களை விட ஈஸியாக புரியும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்க நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தவங்க உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறதுனால நீங்கள் சொல்கிறது அடுத்தவங்க அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க அனுபவிச்சா தானே தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்து எங்கே பிரச்சனை வரும்னாக்க திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். அதாவது ஒருத்தரை விரும்பி திருமணம் பண்ணுவீங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் பிடிவாதத்தை மட்டுப்படுத்தி வாழ்க்கையில் இருந்தீங்கன்னாக்கா ஜெயிக்கலாம். உங்களுடைய உடம்புல வரக்கூடிய வியாதின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரத்த அழுத்தமும் இதய சம்மந்தப்பட்ட நோய்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கு ரெகுலராகவே ஹனின்னு சொல்லக்கூடிய தேன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த தேனுக்கு வந்து ஒரு சிறப்பான தன்மை என்னென்னு கேட்டிங்கனாக்கா எப்போவுமே அதிகமாக இருக்கிறத நியூட்ரல் பண்ணும், குறைச்சிருக்கிறதை மறுபடியும் நியூட்ரல் பண்ணும், அதிகரிக்கும். அதாவது அந்த சமத்தன்மையை நிலைநாட்டுறதுல இந்த தேனுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. அதை வந்து லிக்யூடில், அதாவது ஏதாவது ஒரு லிக்யூடில், அதாவது வாட்டராகவோ அல்ல மில்க்லேயோ கலந்து நீங்கள் குடிச்சிங்கனாக்க உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் அரசு அரசியல் சார்ந்த தொழில்களில் சிறப்பாக இருப்பீங்க. மற்றபடி வியாபாரம் உங்களுக்கு ஏற்றதில்லை. அதனால் நீங்கள் தொழில்கள் செய்கிறது, அதாவது உத்தியோகத்துக்கு போகிறது மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்றதை சொல்லி இந்த நிகழ்ச்சியில் நம்ம உங்களுக்கு வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். வணக்கம்.